ஏ சு சு எம் தே எம்மே, இந்த கோழிகளோட அநியாயம் பெருத்த அநியாயமாக இருக்குது. வளர்க்குறவளுக வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்கணும். இப்படி அடுத்த வீட்டில் மேய விடுறது. நாளைக்கு இந்த பக்கம் வா, உன்னை குருமா வச்சிடுறேன். ஒரு வயசானவ தனியாக கடப்பாள் எங்க நம்ம போனோமா வந்தோமான்னு இருப்போன்னு இருக்காளா இந்த சிரிக்கி. ஓடி வந்த கழுதைக்கு பவமானத்தை பாரு.
சரசு, சரசு.
யார் இவ, புதுசா இருக்கா? ஏத்தே யாரும்மா நீ?
சரசு இல்லையா? சரசை பக்கத்தே வந்தேன். நான் அவ ஃப்ரெண்டு.
அவ ஃப்ரெண்டா? அவளுக்கு எந்த ஃப்ரெண்டு? உன் பேர் என்ன?
மீனா, மீனான்னு சொல்லியிருப்பாளே அவ.
ஓஹோ, நீ தான் அந்த மீனாவா? சொல்லுவா சொல்லுவா, பொழுதன்னைக்கும் உன் கூடயே பேசிக்கிட்டு கடப்பாளே அவ தானே? ஆ, வந்து பக்கத்தில் உட்காரு வா.
எங்கே போயிருக்கா? ஃபோனை போட்டா ஃபோனும் எடுக்க மாட்டேங்கிறா, என்ன கதை?
அதை ஏன் கேட்குறம்மா, அவ பகுமானத்தில் ஓடி வந்த கழுத அவங்க ஆத்தா வீட்டுக்கு போயிருக்கா. ஏம்மா சிவி சிவின்னு அழகா இருக்கியம்மா, எந்த ஊர் கருப்புல? பஞ்சாபு கருப்புல மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை, நான் இந்த ஊர் கரப்பிள்ளதே. நீங்கள் எந்த ஊர் பாட்டி?
பாட்டி கிட்டின்னு கொமட்டில் குத்தி போடுவேன். என்ன பார்க்க என்ன பாட்டி மாதிரியா இருக்கு.
சரிங்க, மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்க.
சரி, என்ன விஷயமா வந்த?
இந்த மாங்காய் பறிச்சுக்கலாம்னு வந்தேன். மாங்காய் பறிச்சுக்கவா?
ஏத்தே மாங்காய் பறிக்க வந்தியா? மாங்காய் ஒன்று கூடல அம்பட்டி பறிச்சுட்டு அவங்க ஆத்தா வீட்டுக்கு போயிட்டா. நீ பாரு, உங்கள் மரத்தில் ஏதாவது ஒன்று இருக்கான்னு. உங்கள் அப்பையன் வீட்டு சொத்து பூரா ஓசியில் கொடுத்து கொடுத்து வச்சிருக்கான்.
எம்மாடி சரியான கிழவிதான் போல, ஒன்றும் கொடுக்க மாட்டேங்கிறாளே.
ஏமாடி ஆத்தா, உன்னை பார்க்க நல்ல பிள்ளையா இருக்கு, எதுக்கு பொழுதன்னைக்கு அவ கூட ஃபோனில் பேசிக்கிட்டே இருக்க? குடும்பத்துக்கு எடுத்து போடுவா அவ. ஆமாம், இப்படி தான் மயக்கி மயக்கி என் மவன்கிட்ட பேசி பேசி என் என் குடும்பத்தையே கெடுத்து விட்டால. ஏம்மா ஆத்தா, அவ கூட பேச்சுவார்த்தை வச்சுக்காத. போனைய பற்றியே என்கிட்ட எவ்வளோ சொல்லியிருக்கா தெரியுமா? நீ என்னைக்கும் பொழுதன்னைக்கு போனை போட்டு அவளை கொடுமைப்படுத்துறியாம்ல, எதுக்கு அப்படி அவ கூட பேசுற?
ஆ, நான் ஒன்றும் ஃபோனை போட மாட்டேன், அவ தான் ஃபோனை போடுவா.
என்னம்மா ஒரு மணி நேரம் எடுத்தா வைக்கவே மாட்டியாம்ல? எனக்கு வேலையே ஓட மாட்டேங்குது ஆத்திக்கு, எப்போ பார்த்தாலும் ஃபோனை போட்டு போட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசிக்கிட்டே இருக்கா அப்படின்வாளே. ஆ
அப்படியா சொன்னாவ?
ஆமாம் ஆமாம், சொன்னா சொன்னா உன் தம்பி யாரையும் இழுத்துட்டு ஓடி வந்துட்டானாம்ல, அதை இவ சொல்றா பாரு.
ஆ, என் தம்பியா? அப்படியெல்லாம் இல்லையே. அப்படியா அவ சொன்னா?
ஆமாம்,
வரட்டும் வரட்டும், அவ வந்தவனே இருக்கு அவளுக்கு.
ஒன்றுத்துக்கு துப்பில்லாத்தா, பேச்சு மட்டும் நல்லா வாயை கிழிப்பா பாரு. நான் வயசானவ தானே, என்னைய ஆஸ்பத்திரியில் காட்ட முடியலையாம்மா. அவங்க ஆத்தாவை பார்க்க போயிருக்கா, பஸ் ஏறி போய்.
ஆமா, உங்க பேத்தி வள்ளி எதுவும் விசேஷமா இருக்காளா?
அதுதான்ப்பா நான் வேண்டிக்கிட்டே இருக்கேன். அதுக்கு ஒரு விசேஷம் நடக்க மாட்டேங்குது. இன்னும் விளையாட்டு பிள்ளையாவே திரியிறா என் பேத்தி. அதுக்கு தான் இந்த கிழவி உசுரை பிடிச்சிட்டு உட்காந்துருக்கேன்.
ஆனாடி அவன் அப்படியே எங்க குடும்பத்து மாதிரியே தான் வந்திருக்கான். நல்ல வேலைக்கு அந்த ஓடுகாலி குடும்பம் மாதிரி இல்லாம என்ன மாதிரியே இருக்கா என் பேத்தி.
ஆமாம் ஆமாம், சாடையில் அப்படியே உங்களை உரிச்சு வச்சிருக்காவ.
சரிம்மா, அவ வரட்டும், வந்தவனே வரியா?
ஆ சரி சரி.
ஆமா, என்னத்துக்கு கழுத, உனக்கு என்ன ஃப்ரெண்டுகளா இல்லை இவ கூட பொழுதன்னைக்கு பேசிக்கிட்டு கிடக்க? குடும்பத்துக்கு எடுத்து போடுவா, பார்த்துக்கோ.
ஆ ஆட்டோ ஆட்டோ நான் வரேன்.
ம், போயிட்டு வாத்தா, பார்த்து பதமா போயிட்டு வா. பொழுதன்னைக்கு போனாடி போடுறீங்க போன்னு என்னதான் பேசுவாளுகளோ, புரணி பேசிக்கிட்டே இருக்காளுங்க. ம், அதான் இன்னைக்கு வச்சு விட்டேன் ஆப்பு. இனிமேல் போனை போடுவா இவ. ம், இனி போனை போட்டுருவா இவ, அவ பேசிடுவா. என் அம்மா எந்நேரம் பார்த்தாலும் போனு கை மாத்தே திருவிழாளுக. அதுதான் இப்படி சொல்லி விட்டேன். இனிமேல் அவ போனை போட மாட்டான்.